என்னுடைய நண்பன் ஒருவன் என்னிடத்தில் சொன்னான் நீ பேச போகும்போது ஒரு வேலை செய்தியா இதை அவன் சொல்லி ஒரு பதினெட்டு ஆண்டுகள் ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு போனா என்ன நடக்கும் நீ படிச்சுட்டு போய் அவ்வளவுதாங்க ரகசியம் ஏதேனும் ஒரு புத்தகம் தான் அவன் சொன்னான் எந்த புத்தகம் என்று நான் தேர்ந்தெடுக்கிறேன் ஒவ்வொரு முறை பேச வருவதற்கு முன்னாலும் அந்த புத்தகத்தை வாசித்து விட்டு அதற்கு பின்னால் வந்து பேசுகிறேன் பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் என் பேச்சு வேறு பதினெட்டு ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு என் பேச்சு வேறு என்பது என் வாசிப்பு திறத்தினால் நான் கண்டெடுத்த வெற்றி இது எப்படி ஒரு விஷயத்தை எப்படி ஒரு விஷயத்தை பார்ப்பது நான் இப்படி அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது எங்கே சொல்லப்பட்டது சாபாஷ் போர்களு சரியான கலாட்டங்க சரியான கலாட்டா இருக்கிற அந்த பகுதியில ஒரு குரு தன் சீடனுக்கு அறிவுரை சொல்றாங்க இந்த உலக புகழ்பெற்ற ஓவியம் ஒண்ணு இருக்கு பிரமாதமான ஒரு ஓவியம் கரு அதுக்கு மிகப்பெரிய பரிசு கிடைச்சது உலகத்திலேயே ஆக சிறந்த ஓவியம் அதான் என்ன தெரியுமா வெளியில புயலின் சூழல் ஒரு மரத்திலே பொந்திலே ஒரு பறவை அமைதியா உட்கார்ந்து வெளியில் எவ்வளவு போராட்டம் இருந்தாலும் யார் ஒருவர் உள்ளத்திற்குள்ள அமைதியாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் வாழ பிறந்தவர்கள் அவர்கள் தான் ஜெயிக்க பிறந்தவர்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் வெளியில் சூழல் இருக்கட்டும் நீ உன் நிலை தவறாமல் இருக்கிறாயா அதற்கு பெயர்தான் கல்வி இப்படி ப்ரோவோக் பண்ணிடுறாங்களே நம்மள இப்படி கோபம் வந்துருது இப்படி நம் நிலை தாழ்ந்து விடுகிறோமே அப்படி என்றால் நாம் கற்கவில்லை என்று பொருள் ரொம்ப ஆச்சரியமா சொல்ற பகவத்கீதை களத்தில் அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது எப்போ ஆயுதங்களை அவன் கீழே பொழுது ஆயுதங்களை தூக்குடா என்று சொல்லி விஸ்வரூபம் எடுத்த கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு பகவத்கீதை சொன்னான் நான் ஒன்னு சொல்லட்டுமா அப்படிலாம் விஸ்வரூபம் எடுத்திருந்தா போர்க்களத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அந்த கேட்டிருக்கும் யாருக்கும் கேட்கல ஏன் தெரியுமா ஜெயகாந்தன் சொல்வது போல் விஸ்வரூபம் என்பது காட்டப்படுவதல்ல நீங்கள் காண்பது ஒருவர் சொல்லுகின்ற சொல்லை வைத்து இது குருநாதரின் சொல் என்று அவனுடைய உருவத்தை அப்படி தூக்கி பார்க்கக்கூடிய ஆளுமை யாருக்கு வருகிறதோ அவன் குருநாதரை பெறுகின்ற சீடனாகிறான் அந்த ஞான பார்வை இருந்தது அர்ஜுனனுக்கு நான் இன்னொரு டிப்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு போறேன் இன்னைக்கு நாம எல்லாம் படிக்கிற பகவத்கீதை அர்ஜுனன் நமக்கு சொன்னதா இல்ல கிருஷ்ணன் திருப்பி சொன்னாரா நமக்கு அப்ப நம்ம கையில இருக்கிற பகவத்கீதை யார் சொன்னது யார் சொன்னா தெரியுமா அந்த இடத்துல அர்ஜுனன் தவிர்த்து இன்னொருவனுக்கும் அது கொண்டிருந்தது அவன் பெயர் சஞ்சயன் அவன் யார் தெரியுமா தீர்க்க தரிசனங்களான கண்கள் பெற்று திருதராஷனுக்கு அந்த போர்க்களத்தில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சொல்லக்கூடிய அந்த பணியில் அமர்த்தப்பட்டவன் சஞ்சயன் ஞானி அவன் சொன்னதுதான் அவர் சொல்ல சொல்ல அவன் சொன்னான் நான் ஒண்ணு சொல்லட்டுமா இந்த உலகத்துக்கு பகவத்கீதை எந்த வேலையை செய்யணும் அது இன்னும் செய்யாம இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா ஒரே காரணம் தான் கிருஷ்ண வாயிலிருந்து டைரக்டா கேட்டா உருப்பட்டு யாரோ சொல்லி யாரோ வழியா தானே வந்து சஞ்சயன் தானே சொன்னான் சஞ்சயன் யாருக்கு சொன்னான் திருதராஷனுக்கு சொன்னான் திருதராஷனுக்கு புரிந்ததா அர்ஜுனனுக்கு புரிந்தது போல திருதராஷனுக்கு புரிந்ததா அதனால் தான் சொல்லுகிறேன் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு எனக்கு தெரிஞ்சுங்க நான் பொதுமக்களாக இருக்கக்கூடிய என் சகோதர சகோதரிகளிடத்தில் ஒரு குறைபாட்டை சொல்கிறேன் நம்மலாம் யார் பேச்ச தெரியுமா ரொம்ப பழகிட்டோம் இப்போல்லாம் ரொம்ப ஆர்ப்பாட்டமா அலங்காரமா நகைச்சுவையோடு நான் நான் ஒரு சொல்றேன் பேச்சாளர் தான் என் பேச்சு ஜெயிப்பதை விட முக்கியமானது நான் இல்லையா மக்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் பேச்சாளர் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக சொல்ல இல்லை ரொம்ப ஆழமான மனதில் இருந்து தூய்மையான எண்ணங்களோடு சேர்ந்து இதை சொல்லுகிறேன் சில பேருக்கு ஆர்ப்பாட்டமா பேச தெரியாதுங்க சில பேருக்கு அலங்காரமா பேச தெரியாது சில பேருக்கு நகைச்சுவை வராது சைலண்டா தான் பேசுவாங்க பைபிள் சொல்வது போல் காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் அது ஆர்ப்பாட்டமாக பேசுகின்றவர்களை விட உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான செய்திகளை அந்த மெதுவா பேசுற சொல்லிடலாம் என் பையன் சொன்னாங்க அஞ்சு வயசுல கோபமா அடிச்ச அப்பாவை பார்த்து சொன்னான் என் பையன் கோபமா இருக்கும்போது அடிக்காதீங்கப்பா மெதுவா தான் சொன்னான் ராத்திரி சோறு விட்டும் போது கேட்டேன் ஏண்டா தம்பி அப்படி சொன்னேன்னு நான் செஞ்ச தப்பு கப்பா அடிக்கலாமா ஆனா கோபமா இருக்கும்போது கூடுதலா அடி விழுந்துருதுமா புரிஞ்சிருச்சா ஒரு ஞானம் சாதாரணமாகத்தான் வந்து சேரும் ஆர்ப்பாட்டமாக எல்லாம் வந்து சேராது நான் ஒரு ஒரு சங்கதியை உங்களுக்கு சொல்றேன் மிக நுட்பமான சங்கதியை நான் சொல்றேன் அடுத்தவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக அல்ல நமக்கான ஆழமான புத்தியை வைத்துக்கொண்டு தான் அந்த கருத்துக்களை நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும் எங்க வீட்டில் சொல்லுவாங்க கேட்கும் போது ரொம்ப ஆர்ப்பாட்டமாக தான் இருக்கும் சில வார்த்தைகள் ஆனா ரொம்ப ஆழமா யோசிச்சேன்னா ஒன்னுக்கும் பிரயோஜனம் இல்லைன்றது தெரியும் ரொம்ப ஆழமா யோசிச்சு பாருங்க சில சொற்களுக்கு பொருளே இருக்காது சொல்லும் போது அவ்வளவு ஆர்ப்பாட்டமா இருக்கும் அது

கூப்பிடாதுங்க மூணு வேலை எல்லாம் பட்டினி கிடந்திருக்கேன் மானத்தோட இருக்கணும் அப்புறமா யோசிச்சு பார்த்திருக்கேன் மானமா உயிரானு உயிரோட இருந்தாதான் மானத்தோட பேர் மானத்தோட இருக்க முடியும் போய் அம்மாட்ட கேட்டு சாப்பிட்டுருக்கேன் இன்னைக்கு விடுறோமா குழந்தைகள் அப்படி உங்களுக்கு நான் இப்பொழுது ஒரு சிறகு தருகிறேன் இத சொல்லுங்க இத நாம முதல்ல புரிஞ்சுக்கிட்டோம் முதல்ல நமக்கு புரியணும் சில விஷயங்கள் இந்த தலைமுறையை பார்த்து எனக்கு ரொம்ப வருத்தம் என்ன தெரியுமா இந்த தலைமுறை தான் மூத்த தலைமுறையின் பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை இந்த நண்டு திண்டு வாண்டு இது பேச்ச கேட்க தொடங்கி இருக்கக்கூடிய முதல் தலைமுறை முதல்ல மாட்டாங்க தருகிறேன் ரொம்ப யோசிச்சு பார்த்தா ஒரு சிங்கம் இருந்துச்சான் அது பஞ்சாயம் பண்ணிட்டு ஒரு இடத்துல உட்காந்துருக்கு நம்ம சிங்கமா புலியா கழுதையான்னு தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு நான் தரும் ஒரு சிறகு கழுத ஒண்ணு வந்துச்சான் அந்த வழியில அந்த கழுதைக்கு வயிறு நிறைய சாப்பிட்டுச்சு அண்ணா அவ்வளவுதான் நோதலும் தனிதலும் அவற்றோர் என்ன சங்க சங்க இலக்கியம் நல்ல வயிறு நிறைய புள்ளு சாப்பிட்டு வந்துச்சான் கழுத அது வரும்போது ஒரு புளி எடு எதிர்பட்டிருக்கு கழுதைக்கு என்னன்னு தெரில புளி ஓடா நீங்கள் பேசணும்னு நான் ஆசை வயிறு நிறைஞ்சிருச்சுண்ணா சில பேருடைய அறம் அலப்பர தாங்க முடியாது பார்த்தீங்களா என்ன தனியாக இருக்கிற கிட்ட கழுத ஏன் என்ன நான் வயிறு நிறைய சாப்பிட்டேன் புல்லு புளி சொல்லிச்சான் நான் புல்லு சாப்பிட மாட்டேன்னு எனக்கு தெரியுமே அதனால தான் நான் சாப்பிட்டேன் உடனே புளி சொல்லித்தான் நான் புல்லு சாப்பிட்றவங்களை சாப்பிடுவேன் உடனே கோவம் வந்துருச்சு கழுதைக்கு இரு இன்னைக்கு ஒன்னார் ரெண்டா பாத்துடலாம் புலின்னுட்டு புலிக்கு ஏதாவது உனக்கு கெடுதல் பண்ணனும்னு நினைச்சது கழுதேன் உனக்கு தெரியுமா நான் சாப்பிட்ட புல்ல கலர் என்ன ஏய் நான் புல் சாப்பிட மாட்டேன் நான் கலர் தெரியும் கிரீன் ஏ நான் சாப்பிட்டவன் நான் சொல்றேன் ப்ளூ ஏய் என்ன ப்ளூங்குறேன் ப்ளூ தான் எனக்கு அறிவில்ல பேர் தான் புலி நீ சாப்பிட மாட்டேன்ல சாப்பிட்ட நான் சொல்றேன்ல ப்ளூ ரெண்டு பேருக்கும் அவர்க்மெண்ட் ஹீட் ஆகி ரொம்ப ஹை லெவல்ல போய் சிங்கத்து கிட்ட பஞ்சாயத்து போயிடுச்சு எல்லாரும் சேர்ந்துட்டாங்க அடித்தான் சாப்பிட முடியாது ஏன்னா ஆர்குமெண்ட் நடந்துட்டு இருக்கு கோர்ட்ல கேஸ் இருக்கும்போது ஆர்குமெண்ட் பண்ண முடியாதானே எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போதும் ஒன்றும் செய்ய முடியாதானே அப்படிதான் குற்றங்கள் நடக்கின்றன நேராக போய் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க சிங்கம் கெடைச்சான் ஏ என்னடா விஷயம் நேராக கழுத முன்னால் வந்துச்சு சார் நான் புல்லு சாப்பிட்றேன் உங்களுக்கு தெரியும் சார் இந்த புல் புளி புல்லு சாப்பிட்றது இல்லை சார் சாப்பிடாத புலி சொல்லுது சார் புல்ல புல்லுனுடைய கலர் க்ரீன் சாப்பிட்டேன் நான் சொல்றேன் சார் ப்ளூ எனக்கு தெரியும் சார் நீங்களும் சாப்பிட்றது இல்லைன்னு இப்போ சொல்லுங்க சார் நான் கரெக்டாக அவன் கரெக்டான சிங்கம் பார்த்துச்சான் இப்போ நான் சிங்கமாக புளியாக கழுதையான்னு தான் கேள்வியே நான் இதை போட்டிருக்கிறது தூண்டில் நீங்கள் எங்கே சிக்கிறீங்கன்னு பாருங்க நான் சிக்கிக்கொண்டேன் ஆனால் நான் தெளிவானேன் நீங்களும் சிக்கிக்கொண்டு தெளிவாகுங்கள் சிங்கம் சொல்லிச்சான் என்னப்பா நடந்துச்சு சார் காலையில் சாப்பிட்டு வந்த உடனே இந்த ஆளோட ஒரே ஆர்குமெண்ட் சார் யார் ஆர்குமெண்ட் பண்ணது புரியுதான் சார் ஆ எங்க வா விஷயம் யாருது விஷயம் எது சார் ஆ எவ்வளோ நாளாக சாப்பிட்றேன் பிறந்ததுலேருந்து சாப்பிட்றேன் சார் பார்த்து சாப்பிடுறியா பார்த்து தான் சார் சாப்பிட்றேன் என்ன கலரு ப்ளூ உண்மையாக சொல்கிறியா ப்ளூ உண்மையாக சொல்கிறேன் சார் ப்ளூ சரி போ ப்ளூ தான் ஓ சார் இந்த புளிக்கு எதாவது தண்டனை கொடுங்க சார் இரு இந்த வா நீ புளி சாப்பிடுறியா அவன் சாப்பிட்றவன் சொல்கிறான்ல ப்ளூன்னு சார் உங்களுக்கு தெரியாதா சார் அது க்ரீன்னு அவனை மாதிரியே நீ ஏய் இன்னிலிருந்து அஞ்சு மாதம் நீ பேசக்கூடாது இதான் தண்டனை போ கழுத துள்ளி குச்சிட்டு வெளில ஓடிடுச்சு புலி சொல்லிச்சா உன் தண்டனையை நான் ஏற்றுக்கிறேன் ஆனால் ஒரே ஒரு டவுட்டு ஏங்க தண்டனை எனக்கு கொடுத்தான்னு மட்டும் சொல்லலை புலி கேட்டதற்கு சிங்கம் சொன்னது உனக்கு தண்டனை கொடுத்தது எதற்கு தெரியுமா நீ அறிவார்ந்த மிருகம் மனிதர்கள் கூட கணக்கு சிரமமான ஒரு சப்ஜெக்ட்டை அதை சூப்பரா பண்றவங்களுக்கு புலின்னு தான் பேர் அவன் கணக்கில் புலிம்பாங்க வீரத்தில் அவன் சிங்கம் மாதிரின்னு சொல்ல மாட்டாங்க அவன் புலி மாதிரியான வீரம் தான் சொல்லுவாங்க நந்தி கலம்பகத்தில் கூட நந்திவர்மனுடைய வீரம் புலியிடம் சேர்ந்தது என்று தான் எழுதுவேன் ஆசிரியர் புலி வீரம் வீரத்திற்கு நீ பெயர் போனவன் உனக்கு ஏன் கண்டனை தெரியுமா கழுதையோட ஆர்க்யூமெண்ட் பண்ணல அதுக்கு தான் சொல்லிவிட்டு சிங்கம் சொல்லிச்சா இதுதான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுட்டு போக வேண்டிய விஷயம் நான் தருவது சிறகு முடிந்தால் பறந்து கொள்வேன் கழுதைன்னு ஏன் தெரியுமா அதுக்கு பேர் வந்துச்சு எந்த கழுதையும் எந்த அறிவுரையையும் ஏற்றுக்காது ரெண்டாவது பாயிண்ட் நான் எது சரின்னு நினைக்கிறோமோ அதை தான் செய்யும் நீ திருத்த வந்த வச்சுக்கோ உனக்கே தண்டனை வாங்கி கொடுத்துரும் நம்மள குற்றவாளி ஆக்கிட்டு போயிடும் அதுக்கு பேர் தான் கழுத அதனால் நாம் கழுதையா புலியா சிங்கமா என்று நான் முடிவு செய்து கொள்ள வேண்டும் என்று நான் ஒரு புத்தகத்தில் படித்தேன் இதோ அந்த பக்கத்திற்கான அந்த பக்கத்தை இப்படி விடுகிறேன் நீங்கள் சிறகாக மாற்றி மாற்றிக்கொள்ளுங்கள்